அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஒரு திருமண வயது வந்து விட்டது. ஆனால் திருமணத்துக்கு எப்போ எனக்கு போய் பார்க்குறீங்க, எப்போ பண்ணுறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பெற்றோர்கிட்ட. ஆனால் எந்தவித வேலைக்கும் போக மாட்டேங்கிறாங்க, வீட்லேயே இருக்கிறாங்க, ஒரு ஆர்வமற்ற நிலையில் இருக்கிறாங்க, இயல்பு நிலையிலேயே அவங்க இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் பெற்றோர்களிடத்துல திடீர்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு எப்போ பொண்ணு பார்ப்பீங்க, சீக்கிரம் பார்த்துட்டிங்களா, என்ன சொன்னாங்க, ஏன் இன்னும் பார்க்கல, ஏன் இன்னும் பேசலைன்னு சொல்லி. யாரை பற்றி கேட்குறேன்னு தான் நினைக்கிறீங்க? அதாங்க, இது வகையும் இதுவும் ஒரு வகையான உளவியல் பாதிப்பு. இவங்களோட கற்பனை, எண்ணம், சிந்தனை பார்த்திங்கன்னா தவறாக ஒன்றை கற்பனை செய்து வச்சுட்டு அது கூட கல்யாணமாகி குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகிற அளவுக்கும் கூட இவங்களோட கற்பனை சிந்தனையும் போயிடும். ஒரு மிகப்பெரிய நடிகையாக இருக்கலாம் அல்லது நடிகராக இருக்கலாம். அவர்களை நான் திருமணம் செய்துக்கிட்டேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குது, இப்போ அவங்க வேறு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்கள எப்படியாவது டைவர்ஸ் பண்ணிவிட்டு நான் கூட்டிகிட்டு வரணும், நீங்கள் போய் கூட்டிகிட்டு வர்றீங்களா, மாட்டேங்க, முடியுமா முடியாதான்னு சொல்லி ஒரு பெரிய நீண்ட ஆர்கியூமெண்ட்டுக்கு குடும்பத்தளவில் போகுது. இப்படியெல்லாமா பிரச்சனை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இதுதான் ஆரம்ப காலத்திலேயே ஒரு குழந்தை பருவத்தில் இருக்கிறப்பவே இது அவங்களோட மனசில் அறிவாக பதிவாயிருது. ஒரு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு தோ ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப உங்கள் குழந்தைகள் வந்து எனக்கு இந்த கிளாஸ் பிடிக்கல, இந்த ஸ்கூல் பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஐயோ குழந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, நம்ம பேசாமல் வேறு ஸ்கூல் எங்கேயாவது சேர்த்துடலான்னு சொல்லி சேர்த்துவீங்க. ஆனால் அதோட மூல காரணம் என்னன்னு உங்களுக்கு புரியாது, தெரியாது. அந்த குழந்தைகள் வந்து இந்த மிஸ் அடிக்கிறாங்க, இந்த மிஸ் கோவப்படுறாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள உள்ளுக்குள்ளே இன்னொன்று ட்ராவல் பண்ணிகிட்ருக்குங்கிறது தெரியாது. என் குழந்தை இன்னொருத்தர்கிட்ட அடி வாங்கணுமான்னு சொல்லி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எப்படியெல்லாம் தவறாக இது வளர்ந்து வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு பதிவாகுது. அப்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா தவறான உறுதிமொழியை நம்பிக்கையாக இருப்பாங்க, தவறானதில் உறுதியாக நம்பிக்கையாக இருப்பாங்க. அவங்க ஒரு ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். தன்னை ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்களோ, உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களோ, இல்லை நடிகை அல்லது நடிகராக இருக்கிறவங்களோ, தான் காதலிக்கிறேன், எனக்கு இதுக்கு ஆதாரம் இருக்குது, இது எல்லாம் நான் காமிக்கிறேன் பாரு, அவங்க கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க தவறான ஒரு உறுதியான நம்பிக்கையில் செயல்பட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்கள மறைமுகமாக டார்ச்சர் பண்ணிகிட்ருப்பாங்க. இது ஒரு சிலர் மட்டும்தான் டைரெக்டாக சொல்லிடுவாங்க. இந்த பாதிப்பு இருக்கிறவங்க தொண்ணூத்தொம்பது சதவீதம் உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏ ஏதோ ஒரு வேறொரு பிரச்சனை சொல்லி சொல்லி க்ரியேட் பண்ணி காம்ப்ளிகேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஒரு சாதாரண செயலையும் கூட தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எப்படின்னா ஒரு சிரிக்கிறதும் கூட இயல்பாக இருக்காது, பார்க்கறதும் கூட ஒரு இயல்பாக இருக்காது.
இந்த சமூக ஊடகம்னு சொல்லக்கூடிய இந்த வலைதளங்கள்லையும் கூட ஒரு பதிவுகள் பார்க்குறதாகட்டும், அதை கேட்குறதாகட்டும், தான் நினச்சது படி பார்த்து பதிவேற்றி வச்சுக்குவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு அந்த இவங்க ஒரு கற்பனையில் இருக்கக்கூடிய நடிகையோ நடிகையோ ஒரு பிரம்மாண்ட ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்களோ ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்தா கூட இது எனக்காக தான் கொடுத்துருக்காங்கன்னா அதையும் கூட பதிய வச்சுட்டு அந்த கை காமிக்கிறது, உடல் அசைவும் கூட எனக்காக சிக்னல் காமிச்சாங்கன்னு சொல்லி தவறாக இவங்க செயல்களை தப்பு தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு அந்த கற்பனையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா மறுப்பை வந்து எடுத்துக்கவே முடியாது இவங்கனால. அதாவது யார் எதை பேசினாலுமே மறுத்து பேசுனா இவங்களுக்கு பிடிக்காது. எதுக்கு சும்மா அதை பார்த்துட்ருக்கிறேன்னு கேட்டால், நீங்கள் யார், ஏன் சும்மா சும்மா கேட்குறீங்க, நான் பார்த்தா என்ன, நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட்டுக்கு வருவாங்க. எதையுமே நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி சூழலில் தான் அவங்க நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா அதிகமாக தொடர்பு கொள்ள வேண்டிய முயற்சித்தல். அதாவது எதுக்கெடுத்தாலுமே அதிகமாக எதுலையாவது தொடர்பு படுத்திகிட்டே இருப்பாங்க. தன்னோட தொடர்ச்சியான அவங்க அது ரிலேட்டடாக அவங்க கற்பனை செய்து வச்சுருக்கிற அந்த நடிகையோ இல்லை மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்களையோ அந்த மெசேஜு, அவங்க ஒரு பேட்டி கொடுக்கறது, ஒரு கமெண்ட் கொடுக்கறது, ஒரு ரீல்ஸில் ஏதாவது யாராவது போட்டிருந்தா இது எல்லாமே அவங்க கண்காணிச்சுக்கிட்டு இவங்களை தப்பாக பயன்படுத்துகிறாங்க, நான் போய் இவங்களை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த தொடர்பை வந்து இவங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் தான் இவர்களுக்கு முக்கியத்துவம், என்னை எல்லாம் மடக்கி இங்கே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்ட்ரீம் எண்டில் தான் இது பெற்றோர்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி. அடுத்தது பார்த்தோம்னா எந்த ஆன்லைன் தொடர்புக்குமே இவங்க போக மாட்டாங்க. அதாவது இவங்க ஏதாவது ஒரு மெயில் ஐடி வச்சுக்கணுன்னா கூட வச்சுக்க மாட்டாங்க. இவங்க பர்சனலாக ஒரு நம்பர்லேருந்து டைரெக்டாக யாருக்குமே கால் பண்ண மாட்டாங்க. இன்டைரக்டாக பேரண்ட்ஸ் கால்லையோ ரிலேஷன்ஸ் கால்லையோ கூட பிறந்தவங்க ஃபோன்லையோ எடுத்து தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. தன்னோட ஃபோனை பத்திரமா வச்சுக்குவாங்க. ஏன்னா தன்னோட தகவலெல்லாம் வெளியில் தெரிஞ்சிடும். தன்னோடது தான் கற்பனை செய்து வைத்திருக்கிற அந்த நிஜத்தில் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு தன்னோட அந்தரங்க விஷயம் மற்றவங்க பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி இவங்க ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி இவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறனால பரவாயில்ல, பேரண்ட்ஸ் எல்லாம் இது என்ன நினச்சிக்குவாங்கன்னா, பரவாயில்ல இவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருக்கிறான் அவங்க பாரு, ஒரு மெயில் ஐடி வச்சுக்கல, சமூக ஊடகங்களில் போகலை, ஒரு பர்ஃபெக்ஷனாக இருக்கிறாங்க, தனியாக வீட்டில் இருந்துக்கிறாங்க, எந்த வித வேலைக்கும் போ சிரமப்படுத்துறது இல்லை, அமைதியாக இருந்துக்கிறாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கிறாங்க. இப்படி தான் பெற்றோர்களுக்கும் சமூகத்தின் பார்வையிலும் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே இப்படி ஒன்று ஆக்டிவேட் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியறதில்ல. இது தெரிஞ்சுக்கிறப்ப பெற்றோர்கள்னால தாங்கிக்க முடியறதில்ல.
அடுத்தது பார்த்தோம்னா இவங்க அதிகமாக ஒரு உணர்ச்சி வசப்படுவாங்க. திடீர்னு எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு ஒன்று அழுவாங்க, டென்ஷன் ஆகிட்டு அழுவாங்க. இல்லைன்னா ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு எல்லாமே இழந்த மாதிரி ஒரு அப்செட் நிலையில் போய் இருந்துக்குவாங்க. கோபப்பட்டுட்டு ஒரு வாரத்துக்கும் கூட சாப்பிடாம இருப்பாங்க. அந்த வைராக்கியத்துக்காக ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. ஒரு விரக்தி நிலையில் இருப்பாங்க. எப்போவுமே உடலும் மனமும் சோர்வாகவே இருப்பாங்க. எப்போவுமே இவங்களோட முக அமைப்பு, உடல் அமைப்பெல்லாம் பார்த்தோம்னா ஒரு விட தளர்ச்சியாக இருக்கும். எதையோ இழந்த மாதிரியே இருக்கும். ஒரு பதட்டத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு சுறுசுறுப்பாகவே இல்லாத மாதிரியே இருப்பாங்க. இப்படி உணர்ச்சி வசப்பட்டுட்டு ஏற்ற இறக்கத்தில் இருப்பாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த வித உணவும் வேண்டான்னு தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிற மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடிய செயல்கள் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா சமூகத்தோட தொடர்புங்கிறது ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். சமூகம் மற்றும் குடும்பத்தோட தொடர்பும், குடும்ப நபர்கள்கிட்டையும் கூட பேசுகிறத குறைச்சிருவாங்க. சமூகத்தில் உறவினர்கள் மத்தியில் எங்கேயுமே போக மாட்டாங்க. அதையும் மீறி போனாலும் தான் வேலைக்கு போகாததுக்கான காரணத்தை பெற்றோர்களின் மீது குறையாகவும் சொல்லுவாங்க. இந்த குறைகளை பற்றி அவர்கள் பேசினாங்கன்னா அவங்க கூட பேச்சு தொடர்பை கட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்களில் இவங்க இவங்களையே சிக்க வச்சுக்கிட்டு ஒரு ட்ராவல் பண்ணிகிட்ருப்பாங்க. அதாவது தன்னோட கற்பனையில் தான் திருமணமாகி தான் குழந்தைகள் பெற்று அந்த குழந்தைகளுக்கு திருமணமாகக்கூடிய ஸ்டேஜுக்கும் கூட இவங்க கற்பனை பண்ணி எக்ஸ்ட்ரீம் எண்டில் போய்க்குவாங்க. இது எப்போ பெற்றோர்களுக்கு தெரியும்னா, இவங்களை ரொம்ப ஒரு நீ ஏன் வேலைக்கு போக மாட்டேங்கிற, உனக்கு திருமணம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சம உறவினர்கள் சார்ந்து சமூகம் சார்ந்து அடிக்கடி ஒருத்தர் வந்து எப்போ கல்யாணம், எப்போ கல்யாண சாப்பாடு போட போகிறீங்க, எல்லோரும் கேட்குறாங்கன்னு சொல்லி பெற்றோர்களும் கேட்குறப்ப அந்த இக்கட்டான சூழல் வர்றப்ப தான் இவங்களோட பிரச்சனை வெளிப்படும் பெற்றோர்களுக்கே. அப்பவும் பெற்றோர்கள்னால புரிந்து கொள்ள முடியாது. இவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, எப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற, எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், இதுதான் வேணும், இப்படித்தான் வேணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. இதைய பெற்றோர்கள் புரிய வைக்க முயற்சி செஞ்சாலும், கண்டிக்க முயற்சி செஞ்சாலும், தண்டிக்க முயற்சி செஞ்சாலும் இவங்க விபரீத முடிவுகள் எடுக்கிறதுக்கும் கூட தயாராகிடுறாங்க. அப்போ இது போன்ற உளவியல் பாதிப்புகளுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கிக்கிறதுனால தான் இவங்க வந்து பெரிய காம்ப்ளிகேட் பண்ணிடுவாங்க. ஒரு உறவினர்கள் மத்தியிலையும் கூட பெற்றோர்களை தவறாக பேசிடுவாங்க. இவங்க பெ சிறு வயதுலேருந்து பெற்றோர்களை எப்படியெல்லாம் பார்த்தாங்க, எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க, பெற்றோர்களை வந்து என்னென்ன தகவலெல்லாம் இவங்களுக்கு கொடுத்தாங்க, சம்பளத்தை வாங்கி கையில் கொடுத்து அந்த குழந்தைகிட்ட ப காமிச்சிருந்தா கூட நீ எங்கேயோ இருந்து காசு கொண்டு வந்து என்கிட்ட சம்பளம்னு சொல்லி கொடுத்துட்டீங்க, இதெல்லாம் தப்பான வழியில் எடுத்துகிட்டு வந்தது இப்படின்னு சொல்லி ஓ நீங்கள் அந்த உங்கள் சொந்தக்காரங்க உங்கள் அண்ணனை பற்றி இப்படி சொன்னீங்க, உங்கள் அக்காவை பற்றி இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி அவங்க முன்னாடி, அந்த சம்மந்தப்பட்டவங்க முன்னாடியே ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டு குடும்ப பிரச்சனையை சா தன் பிரச்சனையை குடும்ப பிரச்சனையாகவும் மாற்றிடுவாங்க, குடும்ப பிரச்சனையை சமூக பிரச்சனையாகவும் கூட மாற்றுறக்கு நிறைய வாய்ப்புகள் இவங்களுக்கு ஏற்பட்டுருது. இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வந்து சந்தேக மனநிலை அதிகமாக இருக்கும். எதுக்கெடுத்தாலுமே சந்தேகப்படுவாங்க, யார் பேசுகிறதையுமே நம்ப மாட்டாங்க. இவங்க நினைக்கிறது மட்டும்தான் சரின்ட்டு இருப்பாங்க. இதைத்தான் சொல்கிறாங்க. இது உளவியலில் என்ன சொல்கிறாங்கன்னா Erotomania ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுறக்கும் இந்த இவங்களோட எண்ணம், சிந்தனை, செயல் இதை மறுசீரமைத்து இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றக்கும் குறைந்தது இவங்களோட ஒத்துழைப்பை பொறுத்து அதோட காலகட்டங்கள் அதிகமாகும். இது எப்போ அதிகமாக தெரியும்னா, எங்ககிட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வர்றாங்க. நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் நான் லவ் பண்ணுறேன், எனக்கு கட்டி வைங்கன்னு கூட்டிகிட்டு வராங்க பேரண்ட்டை. அப்போ இதோட பிரச்சனைகள் வந்து நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. இது என் பெற்றோர்கள் பெரும்பாலும் நினச்சிக்கிறாங்க இது இன்றைக்கி தான் வந்திருக்குது அப்படிங்கிறது. இது இன்றைக்கி ஏற்பட்ட பிரச்சனை இல்லை. ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஒரு பிரச்சனை இந்த மாதிரி வருது அப்படின்னா இது குறைந்தது பத்து வயதாக இருக்கிறப்பவே ஸ்டார்ட் ஆனதை இருபத்தைந்து வயதில் வெளிப்படுது. அப்போ இதுக்கு தீர்வு முறை வந்து இவங்களுக்கு கவுன்சிலிங்கோ அட்வைஸோ தேவைப்படாது. ஏன்னா எதையுமே இவங்க எடுத்துக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க, மறுப்பு தெரிவிப்பாங்க. இவங்க கூட ட்ராவல் பண்ணி இவங்களை புரிஞ்சுக்கிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவங்களை மாற்றுறதுக்கு தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வழிகாட்டுதல் சிகிச்சை தேவைப்படும். இது மருந்துனால குணப்படுத்த முடியாது, அட்வைஸ் பண்ணுறதுனால குணப்படுத்த முடியாது, கிளாஸ் எடுக்கிறதுனால குணப்படுத்த முடியாது, ஆன்மீகத்தில் போகிறதுனால குணப்படுத்த முடியாது. அப்போ இவர்களின் எண்ணம், சிந்தனை எந்த ட்ராக்கில் போகுதுன்னு பார்த்து அந்த அறிவு பாதையை மறுசீரமைக்கிறதுக்கு தான் எங்களோட நிறுவனம் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகிறோம். இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபட.